ஸ்ட்ராபெரியா? ஐயோ, மறந்துட்டேன். ஷோ, நாளைக்கு வாங்கி தரேன்.
ஏண்டி தங்கம், என்ன கேட்ட?
அம்மாட்ட கேளு.
என்னதுமா?
என்ன வேணும்? என்ன வேணும்? ஸ்ட்ராபெரியா?
சரி, இங்கே வாங்கிட்டு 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 வா. சரி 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 சரி.
ஏய்
என்னம்மா இது? எதுக்குமா இது? இது நல்லா இருக்குமா?
ஏய், அழகா இருக்குடா. இரு இரு, கழுவி தரேன் அப்பா. இரு அப்பா, கழுவி தரேன், கழுவி தரேன் இரு. அப்படியே சாப்பிடக்கூடாது.
கழுவிட்டா எல்லாத்தையும் கழுவிட்டா.
ம், எது பழமா இருக்கு பாரு.
இப்பா நம்ம ஏரியாவுக்கு வர எல்லாமே இல்லை புளிக்கத்தான் செய்யும். இதில் ஸ்வீட்னஸ் இருக்காது.
சரி இரு, கழுவிட்டு கழுவாம சாப்பிடக்கூடாது. இப்படி எல்லாத்தையும் கழுவிட்டா.
இரு இரு, அப்பா கழுவிட்டு வரட்டும் இரு.
உட்காரு, இங்கே பாரு, இங்கே பாரு, கழுவிட்டு வரேன்.
அப்பா போய் கழுவிட்டு வருவாங்க, வெயிட் பண்ணு. சாம், இங்கே பாரு, அம்மா பாரு, உனக்கு ஸ்ட்ராபெரி பிடிக்குமா?
பிடிக்கு, இது நல்லா இருக்கு, இது புளிக்காத.
ஏண்டா இன்னைக்கு தானடா அதை டிவியில் பார்த்த? ஆ, பார்த்த உடனே அப்படி உனக்கு ஸ்ட்ராபெரி கேட்குதா? நீ சாப்பிட்ருக்கியா அதுக்கு முன்னாடி? அம்மா பாரு, இதுக்கு முன்னாடி ஸ்ட்ராபெரி சாப்பிட்ருக்கியா?
சாப்பிட்டா நல்லா புளிக்கும்.
நல்லா இருக்குமா? எப்படி இருக்கும் டேஸ்ட்டு? புளிக்குமா?
இல்ல, நல்லா இருக்கும்.
ஆ, நல்லா இருக்குமா?
டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்குமா? அப்பா கண்ணு வெளியே வந்துடும் போலையே.
இது சூப்பரா இருக்கு.
இரு, இப்போ அப்பா கழுவி எடுத்துகிட்டு வருவாங்க, வெயிட் பண்ணு, அப்பா எடுத்துகிட்டு வருவாங்க. உட்காரு, ஒழுங்கா உட்காரு. அம்மாவுக்கு தருவியா? தருவியா? ஐயோ ஏங்க, இன்னைக்கு டிவியில் இந்த ஸ்ட்ராபெரி பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தான். ஸ்ட்ராபெரி பறிக்கிறது, அது என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான். அதுலேருந்து ஸ்ட்ராபெரி வேணும், ஸ்ட்ராபெரி வேணும், ஸ்ட்ராபெரி வேணும்ன்ட்டு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி காலையிலேருந்து மதியம் சாப்பிட்டுட்டு தூங்காமல் கொள்ளாமல் கூட ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரின்னு அந்த நினப்புலையே இருக்கான்.
ஏய்
என்ன
இலைய பிச்சுல இரு வரேன்.
ஐயோ, அவன் ஆசைப்பட்டு கேட்டது. சாம், நம்ம நாட்டுக்கு வர ஸ்ட்ராபெரி எல்லாம் இப்படிதான்ப்பா இருக்கும்.
ம், இந்த கடிச்சு சாப்பிடு. இங்கே கடி. நல்லா இருக்கா?
ஐயோ சாம், இங்க பாரு. ஏன் புளிக்குதா?
புளிக்காது.
நீ தானே ஸ்ட்ராபெரி கேட்ட? ஆ,
சாவி புளிக்குது.
புளிக்குதா?
10 ரூபா
அப்படிதான்ப்பா இருக்கும்.
10 ரூபா.
கசப்பா புளிக்கும்.
கசப்பா புளிக்குமா? என் பிள்ளை ஏமாந்து போச்சு. அது என்னவோ நினைச்சிட்டு இருந்திருக்கு மனசுல.
பிடிக்கல.
சரி, அம்மா உனக்கு ஜாம் பண்ணி தரேன். ம், நீ இது வாங்கியிருக்கலாம்ல. சரி, நாளைக்கு ட்ரை ஃப்ரூட்ஸில் ஸ்ட்ராபெரி கிடைக்கும், அம்மா அதை வாங்கி தரேன். ஐயோ ஐயோ, இப்படியும் யாராவது ஏமாந்து போவாங்களா?
குடிக்கிறேன். ம்.
நல்லாக்கா? ஸ்ட்ராபெரி இப்படி தான் இருக்கும், சரியா? ஐயோ, என் பையன் ஏமாந்துட்டாங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. காலையிலேருந்து அந்த ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரின்னு கேட்டு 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 எனக்கே கஷ்டமாக போயிடுச்சு. ஐயோ, இவ்வளோ ஆசையாக கேட்குறானே, அது சாப்பிட்டா அதுக்கப்புறம் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறானோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இதோ இந்த ஒரு பழம் லைட்டாக ஸ்வீட் இருக்குது, கொஞ்சம் புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்குது. அதனால அது ஏதோ டேஸ்ட் பார்த்துக்கிட்டு இருக்கான். எங்கேயாவது ஸ்வீட்டாக ஸ்ட்ராபெரி கிடச்சிச்சின்னா கொஞ்சம் சொல்லுங்கள். ஆன்லைனில் இருந்தால் கூட சொல்லுங்கள், நான் ஒரு பாக்ஸ் வாங்கிக்கிறேன். என்ன? இரு இரு இரு, அம்மா வேற எடுத்து.
இல்லை.
ம், இந்தா, இது நல்லா இருக்கு. ம். அப்படிதான் இருக்கும், சாப்பிடு. ம்.
புளிக்குது, வேணாம்.
ஷோ.
மூடி வைங்க. என்ன?
எல்லாம் அப்படிதான்ப்பா இருக்கும். ஏதாவது ஒன்றாவது நல்லா இருக்காதான்னு அவனும் எல்லாத்தையும் கடிச்சு கடிச்சு பார்க்குறான்.